கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாம பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை இழக்க முடியுமா? மனப்பூர்வமா பாவங்களை திரும்ப திரும்ப செய்யறப்ப அதற்கு மன்னிப்பு உண்டா? மனப்பூர்வமான பாவங்களை செய்யறதுடைய விளைவுகள் என்னவாக மாறும்? இதை குறிச்சு நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நம்ம சத்தியத்தை அறிந்து கொள்றோம், ரட்சிப்பின் பாதையில நடக்கிறோம். ஆனா திரும்ப மறுபடியும் அதே பாவ இச்சைகளை வில்ஃபுல்லா செய்யறப்ப என்ன நடக்குது அப்படின்னா, நமக்கு பலி செலுத்துறதுக்கு வேற எந்த பலியும் நமக்கு இல்லாம போயிருது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தம் தான் அல்டிமேட் சாக்ரிஃபைஸ். அப்படிப்பட்ட அஹ், பலி நமக்கு இல்லாம போயிருது. அடுத்தது என்ன நம்ம மாறுறோம் அப்படின்னா, நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவ காலின் கீழே மிதிக்கிறவர்களாய் மாறுகிறோம். நம்ம பரிசுத்தப்படுத்தின இயேசுடைய ரத்தத்தை நம்ம அசுஸ்திப்படுத்துறோம். அது மாத்திரம் இல்லாம நம்ம கிருபையை அவமதித்து தேவ கோபாக்கினைக்கு உள்ளாகிறோம். பரம ஆக்கினைக்கு உள்ளாக மாறாதபடிக்கு நம்ம மனமும் வந்து ஆண்டவர் இடத்துல மனம் திரும்புதலை பெற்றுக்கொள்வோம். கர்த்தரை பற்றும் பயம் நம்மளோடு கூட இருக்கட்டும்.